தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் அருகே உள்ள இடைக்கால் துரைசாமிபுரத்தில் இன்று காலை 11 மணி அளவில் தனியார் பேருந்து பயணிகளை ஏற்றிக் கொண்டு வந்துள்ளது. அதே நேரத்தில் கோவில்பட்டியிலிருந்து தென்காசி நோக்கி செல்ல இருந்த தனியார் பேருந்தும் அதே பகுதிக்கு வந்துள்ளது. இதனிடையே யாரும் எதிர்பாராத சமயத்தில் இடைக்கால் துரைசாமிபுரம் வந்து கொண்டிருந்த தனியார் பேருந்தும் தென்காசி சென்று கொண்டிருந்த மற்றொரு தனியார் பேருந்தும் நேருக்கு நேர் மோதி பயங்கர விபத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த கோர விபத்தில் 8 பயணிகள் சம்பவ இடத்திலேயே பலியான நிலையில் 20க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்துள்ளனர். இது குறித்து தகவல் அறிந்து வந்த போலீசார் பொதுமக்கள் உதவியுடன் விபத்தில் காயமடைந்தவர்களை மீட்டு 108 ஆம்புலன்ஸ் மூலம் தென்காசி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அதில் சிலரது உடல்நிலை கவலைக்கிடமாக இருப்பதால் பலி எண்ணிக்கை மேலும் உயரும் என அஞ்சப்படுகிறது. மேலும் சம்பவ இடத்தில் கலெக்டர் கமல் கிஷோர் மற்றும் உயர் அதிகாரிகள் முகாமிட்டு மீட்பு பணிகளை தீவிரப்படுத்தி வருகின்றனர். இதையடுத்து இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்துள்ள தென்காசி போலீசார் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்ததால் பேருந்துகள் விபத்தில் சிக்கியதா அல்லது அதிவேகத்தில் இயக்கியதால் விபத்து நிகழ்ந்ததா என்பது குறித்து பல்வேறு கோணங்களில் விசாரித்து வருகின்றனர். அதில் தனியார் பேருந்துகள் போட்டி போட்டுக்கொண்டு வேகமாக சென்றதால் தான் விபத்து ஏற்பட்டுள்ளது என முதற்கட்ட தகவல் வெளியாகியுள்ளது. தென்காசியில் பயணிகளை ஏற்றுவதற்காக போட்டி போட்டுக்கொண்டு அசுர வேகத்தில் தனியார் பேருந்துகள் இயக்கப்படுவதாகவும் சாலை விதிகளை மீறினாலும் அப்பகுதியில் உள்ள போலீசார் கண்டுகொள்வதில்லை என்ற குற்றச்சாட்டும் பயணிகள் மத்தியில் முன்வைக்கப்படுகிறது. இந்த சூழலில் தென்காசியில் இத்தகைய பயங்கர விபத்து ஏற்பட்டுள்ள சம்பவம் அனைவரையும் அதிர்ச்சி அடைய வைத்துள்ளது.
108. நீ அடி, நான் அடிக்க எது?